என்னப்பா மிட் வீக் எவிக்ஷன் இருக்காமே, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை யாரை தூக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து போகுது. ஸோ மிட் வீக் எவிக்ஷன் தூக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக பிக் விக்கெட்னு சொல்லிட்டு போன வாரம் சுற்றி விட்டாங்களே, அந்த மாதிரி இந்த வாரம் பிக் விக்கெட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நைட் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அரோராவை பற்றி வச்சு கிளிக்ராப்பில், அதாவது இந்த அம்மா கிச்சன் டீமுக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது, கிச்சனில் வேலையே பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ நம்ம கிச்சனில் வேலை பார்க்குறோன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க, அவளும் வந்து சேர்ந்து சொல்கிறா. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகி டவுன் ஆகி இருக்கிற போது இவங்க சொல்லும் போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நமக்கே வந்து கஷ்டமாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான். பட் எனக்கு இந்த அரோரா பொண்ணு சொன்னது மனசு கஷ்டமாக இருக்குது, ஏன்னா ஒரு வேலையும் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லி அமித்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிச்சன் பண்ண சொன்னாங்கல்ல, அது வந்து ஒரு தடவை தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்செட் ஆகி அதுக்கடுத்து வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. 10 வாரமாக கிச்சனில் அவள் இல்லவே இல்லை. நீ மைக் மாட்ட தான் நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அரோரா இது வரைக்கும் என்கிட்ட பேசும்போது நிறையா வட்டம் மைக் மாட்டாமல் பேசியிருக்கா அப்படின்ட்டாங்க. அதான் தெரிஞ்ச விஷயம் தானே, உலக உத்தமி அப்படின்ற மாதிரி தான். விக்ரமும் வேலை செய்யலை, எஃப்ஜே வேலை செய்யலை, சபரி வேலை செய்யலை, இதெல்லாம் நீங்கள் எப்போ கேட்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கி விட்டான் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தோணுது. எனக்கு அமருதீன் இந்த இடத்துல பாயிண்ட்ஸ்லாம் வச்சு அரோராவை தாக்கி விட்டது அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது. ஆனால் இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், மிட்வீக் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்குது. நிறைய ரூமர்ஸ் வருது, கமருதீன் இந்த வாரம் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவார் அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் வருது. ஆனால் அது பெனிஃபிட் ஆஃப் the game தான். Because அரோராவுடைய கேம், பாரதியோட கேம் புஷ் பண்ணுறதுக்கு கமருதீனுக்கு அந்த அளவுக்கு கேம் நாலேஜ் அப்படிங்கிறது வந்து இல்லை, ஒரு பேச தெரில, 4 பாயிண்டா அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கேம் அப்படிங்கிறது கொஞ்சம் என்னடா அது ட்ரையாங்கிள் மாதிரி போயிட்டு இருக்கே, ஒன்றை எடுப்போம் அப்படின்ற மாதிரி தொக்கா மாட்டினா கமருதீன் வந்து காலி அப்படின்ற மாதிரி இருந்தாலும், பட் மிட் வீக்கில் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. மேபி எவிக்ஷனில் நம்ம ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சொல்லலாம். பட் இப்போதைக்கு அது வாய்ப்புகள் மிக மிக கம்மியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா கமருதீன் அவ்வளோ வேலை செஞ்சுருக்கான். நேற்று லைவ்ல பார்த்தீங்களா, உட்காந்து அவ்வளோ நேரம் வந்து ஒர்க்கு, அவனால் வந்து எங்கேயுமே நிற்க கூட முடியல. பாத்திரம் கழுவுனா பாத்திரம் கழுவி வீடெல்லாம் பெருக்கி எல்லாம் செட் பண்ணி நேற்று வந்து பயங்கர ஒர்க்கு. ஆனால் அவன் தண்டனை அதுதான், பார்வதிக்கு அதே தான், ஃபுல் ஒர்க்கையும் பார்த்துட்டு போனாங்க அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி. நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஈடாகாது அப்படிங்கிறது தான் அந்த ஒரு விஷயத்துக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வியானா, ஐயோ அவங்க நைட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே புலம்பல். எனக்கு என்னமோ தப்பு பண்ணிட்டோமோ தோணுது, கில்ட்டியாக இருக்குது, பயம் வருது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நான் என்னமோ ட்ரெஸ்ஸு வேறு வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, பயமாக இருக்குன்ட்டு. உடனே எஃப்ஜே வந்து கேட்கும்போது எஃப்ஜே கூட பழகுறது 2 வாரம் நெகட்டிவாக இருக்குது, வெளியே வந்து லவ் ப்ரமோ வேறு போட்டு விட்டாங்க. அதனால் அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம், ஐயோ எப்படி போயிருக்கும் அப்படிங்கிறது தெரில. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது எஃப்ஜே கூட லைட்டாக கட்டி பிடிச்சிட்டு உனக்கு ஒன்று புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணாங்க. அது என்ன பண்ணாங்க அப்படி தெரில. இந்த ஆளுங்க இவங்க எஃப்ஜே வியானாவும் சரி மைக்கை கூட்டாமல் லைட்டாக ஏதோ சைக்கிள் ஏதோ சொல்லுது, அது இவன் புரிஞ்சிக்கிச்சின்றான், நமக்கு அது புரிய மாட்டேது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இவங்க பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிக் பாஸில் விஜய் சேதுபதி அவர்கள் மிரட்டுவார். இந்த விஜய் வந்து சொல்லுவார்னு நினைக்கிறேன், இந்த எஃப்ஜே வியானா பண்ணதையும் பார்வதி மாதிரி தான் அவங்கள தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அதுக்கு ஒரு ரோஸ்ட் வேணும். அப்புறம் விக்ரம் நைட் கமருதீன் கூட ஒரு டாபிக் வந்து போச்சு. என்னப்பா அப்படின்னு பேசும்போது, டேய் நான் உங்களுக்கு ப்ளே தாண்டா கொடுத்தேன், மைக்கு 2 பேரும் போடாமல் இருந்ததுக்காக நீங்கள் 2 பேரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி, அது நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னோடனே எனக்கு புரியுதுடா, பட் அவள் வந்து ஏதோ அப்பா பேர் ஏதோ சொல்லிட்டு இருந்தா அப்போ என்னோட அப்பா பேர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் மைக்கை மறைச்சிட்டு இருந்தா, எனக்கு அதான் எனக்கு புரியுது, நீ ரொம்ப சைலண்டாக ஆகுற, நீ வந்து ஃபயராக இரு, விஜய் பார்வதி எப்படி இருக்கா பார்த்தியா, ஃபயராக ஹேண்டில் பண்ணுறா, அந்த மாதிரி நீ ஃபயராக ஹேண்டில் பண்ணு, அவ்வளோதான், நீ நேர்மையாக விளையாடு அப்படின்றான். இல்லை எனக்கு இதெல்லாம் புரியுதுடா, ஆனால் நீங்கள் எல்லாமே எங்களை போட்டு தான் அடி அடின்னு அடிச்சு போடுறீங்க, நான் உங்களை வந்து வேறு ஏதாவது பொசிஷனில் யோசிச்சு பாரு, நாங்கள் வேலை பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு. அப்படி தான்டா இருக்கும் இந்த வாரம் ஃபுல்லாக, இந்த வாரம் அப்படி தான் இருக்கும், என்ன பண்ணுறது, எல்லாரும் ஒரு ஒரு வேலையை கொடுக்க தான் செய்வாங்க, நீங்கள் பண்ண தப்பு நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா, டே அதெல்லாம் புரியுதுடா எனக்கு, நாங்கள் பண்ணது தப்பு தான், அது நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம், பட் எங்களை டார்கெட் பண்ணுற மாதிரியே நீங்கள் சில இது பண்ணுறீங்கல்ல, அது வந்து கொஞ்சம் தப்பாக இல்லையா உங்களுக்கு? மூஞ்சி நேரம் கேட்டான், இந்த வீட்டில் வேறு என்னடா எல்லாம் வேலை பார்க்க, இந்த அரோராலாம் சொல்லிட்டு இருக்கா, அவள் என்னடா வேலை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அரோரா பிடிச்சி இழுக்கிறான். ப்ளஸ் இந்த வீட்டில் வேறு யார் வந்து மைக் போடாமல் பேசலை, எல்லாரும் தான் பேசுகிறாங்க, என்னமோ நாங்கள் என்னமோ பெருசாக இது பண்ண மாதிரி எங்களை நாங்கள் இது பண்ணாமல் இல்லை, நல்லா தான் பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்ப அந்த கிச்சனுக்கு வந்து அதை கொண்டு வரணுன்ற அவசியம் கிடையாது, அது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னொடனே இல்லைடா எனக்கு புரியுது, பட் அதை நீங்கள் கோப்பப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து தூங்கு மூஞ்சிலே பேசிகிட்டு இருந்தான் நான் தூங்கிட்டு இருக்கும்போதே. அதோட அந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இனிமேல் இதை பற்றி கமருதீன் அண்ட் பார்வதி யோசித்து செயல்பட்டால் இதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது இனிமேல் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்லிட்டு போயிட்டான். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இவங்களை என்ன கிளி கிழிக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல, அதுக்கு தான் நான் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மிட்வீக் எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.